சாதி அமைப்பு என்பது இந்த சமூகத்தில் எவ்வளவு கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் குடும்ப கௌரவம் சாதி கௌரவம் என்பதோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த பிள்ளைக்கு பாலூட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தாலும், கனவுகளோடு அவர்களை கொஞ்சி மகிழ்ந்து வளர்த்தாலும், தன் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்கிற போது அதற்கு விஷம் கொடுத்து நஞ்சு கொடுத்து கொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களின் சாதிய உளவியல் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பெற்ற பிள்ளையை படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒருவனை உந்தி தள்ளுகிறது என்றால் அது எந்த அளவுக்கு ஒரு பித்துக்குளித்தனமான உளவியல். இதை சாதியவாதிகளால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை எதிர்த்து போராட வேண்டும் என்கிற உணர்வு இன்றைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் வந்த பிறகு நிகழ்ந்ததல்ல. ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. சாதி இரண்டொழிய வேறில்லை என்று அவ்வை பாட்டி சொன்னதிலிருந்து ஆண் சாதி பெண் சாதி ஆக இரு சாதி வீண் சாதி மற்ற எல்லாம் என்று சித்தர் காலத்தில் பாடிய காலத்திலிருந்து பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று ஐயன் திருவள்ளுவன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னது. இவையெல்லாம் இந்த சாதிய கட்டமைப்பை எதிர்த்து நடத்திய யுத்தத்தின் எச்சங்களவை பதிவுகள்.